ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யராஜேந்திரன். புது வருஷம் வருது இல்லைங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? யாருக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அவங்க இந்த வீடியோ பாருங்கள். அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பன்னிரெண்டு ராசி இருக்குது இல்லைங்களா? அந்த பன்னிரெண்டு ராசிக்கும் ராசி பலன் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த பன்னிரெண்டு ராசிலையும் உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழ்நாடோட ஜக ஜனத்தொகை வந்து எட்டு கோடி அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த எட்டு கோடி மக்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போது ஒரு ராசியில் கம்மி இல்லாமல் ஒரு நாற்பது லட்சம் பேர் இருப்பாங்களா? நாற்பது லட்சம் பேருக்கும் ஒரே பலனை ஜோதிடர்கள் சொல்லிகிட்ருக்காங்கங்க. எல்லா டிவிலையும் எல்லா ஜோதிடர்களும், பெரிய ஜோதிடர்கள், சின்ன ஜோதிடர்கள் எல்லாம், பெரிய ஜோதிடர் சின்ன ஜோதிடர்னா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி நான் சொல்லலை. அதாவது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களை நான் பெரிய ஜோதிடர்கள்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். விஷயம் தெரிஞ்சவங்களா அப்படின்னுலாம் நான் சொல்லலை. பாப்புலராக இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்க. பாப்புலராக இருக்கிற ஜோதிடர்களும் டிவியில் போய் ராசி பலன் சொல்கிறாங்க. அதே போல் சாதாரணமாக பேப்பர்ஸில், இன்னும் யூடியூப் சேனல்ஸில் எல்லாமே நிறைய பேர் ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிகிட்ருக்காங்க. நல்லா நான் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க சொல்கிறது பொய்ன்னு, எல்லாத்துக்கும் தெரியும். ராசி பலனை வச்சு ஒரு ஜாதகருக்கு அந்த பொதுவான பலன், ராசி பலன் அப்படின்றது பொதுவான பலன். அந்த ராசிலேயே மூணு நட்சத்திரங்கள் இருக்கும். அந் அப்படி பிரிக்கும் போதே அந்த ராசியில் இருக்கவங்க மூணாக பிரிஞ்சிருவாங்க, ஓகேங்களா? அப்படி பிரிஞ்சு தான் இருக்கும்னு தெரிஞ்சே தான் அவங்க வந்து பொது பலனை அது அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா? ஆனால் பொது பலனை உட்காந்து சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அவ உங்களோட ஜாதகமெல்லாம் உங்கள் கையில் இல்லாததால் உங்களுக்கு தனிப்பட்ட பலன்கள் சொல்ல முடியாதுங்கிறனால அவங்க ஒரு ராசிக்கான பொது பலனை சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வேறு வழி இல்லாமல் அதை உட்காந்து கேட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு அந்த ராசி பலன் கேட்கவே கேட்காதீங்க. அந்த ராசி பலனில் சொல்கிற விஷயங்கள் எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. வேணா ஒரு பர்சன்ட் நடக்கலாம். ஏன்னா யாருக்காவது சொன்னது எப்படியும் யாருக்காவது ஏதோ ஒன்று நடக்கணும் இல்லையா? அதில் ஒருத்தருக்கு ஒரு பர்சன்ட் அது நடக்கலாமோ தவிர மிச்சம் யாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்றைக்குமே நீங்கள் அது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பாதீங்க. ரெண்டாவது, ஜோதிடர்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், அது வந்து ராசி பலன் உண்மை இல்லை, நம்ம சொல்கிறது எதுவும் யாருக்கும் பலிக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவங்க ரெண்டு விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நல்லதாக சொல்லிடுவாங்க, அதே இன்னொரு விஷயத்த கொஞ்சம் மோசமாகவும் சொல்லிடுவாங்க. அப்போ தான் அந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா ஆமாமா ஜோசிகர் அன்னைக்கே சொன்னார் இப்படி எனக்கு நடக்கும்னு சொல்லிடுவாங்க. அதுவே நடக்காமல் போச்சுன்னா அதையும் அவங்க அப்படியே சொல்லிக்குவாங்க, இல்லை இல்லை சில இந்த விஷயத்துலலாம் உனக்கு பிரச்சனை இருக்குன்னு ஜோசிகர் அன்னைக்கே சொன்னார், அது எனக்கு கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த ஜோதிடர்களானாலும் ராசி பலன் சொல்கிறப்போ முழுசாக நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையான்னு பாருங்கள். யார் யாருக்கு எது வேணுமோ அவங்கவுங்க எடுத்துக்குவாங்க. அதனால் நல்லது சொன்னது மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கெட்டது சொன்னது கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் அது கெட்டது நடக்கும்போது ஆமாமா சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா ஜோதிடருமே ஒரு இந்த ராசிக்கு இப்போ எல்லாரும் இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ரிஷபத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபத்துக்கு பலன் சொல்லி முடிக்கும்போது கடைசியாக சில விஷயங்களில் பத்திரமா இருக்கணுங்க, இந்தந்த விஷயங்களில் பத்திரமா இருக்கணுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதே எல்லா விஷயமும் அதில் கவர் ஆயிரும். ஓகேங்களா? அந்த மாதிரி சொல்லி தான் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்கள் ராசிக்கு உங்களோட ஜாதகத்துக்கு நியூ இயர் எப்படி இருக்குது அப்படின்னா அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் மட்டும்தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமோ தவிர இந்த பொதுவான ராசி பலன் வச்சுட்டு இந்த ரிஷபத்துக்கு நூறு சதவீதம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. ரிஷபத்துக்கு நூறு சதவீதம் நல்லா இருக்கணும்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? அப்படி அப்போ சொன்னாங்களே அப்படின்னா நீங்களே பார்த்துக்கோங்க, இந்த வருஷம் உங்களுக்கு என்ன நடக்குதோ அதை பொறுத்து நல்லா இருக்கா இல்லையாங்கிறது. ஓகேங்களா? ஒரு ஜாதகர் நல்லா இருந்தது அப்படின்னா அவர் ரிஷபத்தில் இருந்தாலும் நல்லா இருப்பார், மிதுனத்தில் இருந்தாலும் நல்லா இருப்பார், கன்னியில் இருந்தாலும் நல்லா இருப்பார், தனுசுல இருந்தாலும் நல்லா இருப்பார். ஓகேங்களா? ஒரு ஜாதகருக்கு அந்த நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அவர் நீங்கள் எப்படி ரிஷபம் தான் நல்லா இருக்குன்றாங்க, ஸோ ரிஷபத்திலே இருந்தாலும் அவருக்கு நல்லா இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி தனிப்பட்ட ஜாதகங்கள் தான் உங்களுக்கு வேலை செய்யுமோ தவிர பொது பலன்களை நீங்கள் ராசி பலன் சொல்கிறத எடுத்துக்காதீங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லும். அதே போல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பயிற்சி பலன்களும். இப்போ சனி பயிற்சியை இப்போவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மார்ச்சில் சனி பயிற்சி வருது இல்லைங்களா? இப்போ சனி பயிற்சி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷமே ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சியும் இருக்குது. அதனால் இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒட்டுக்கா மொத்தமாக ஒரு பலன் ராசிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா சாதாரணமாக உங்கள் மன திருப்திக்கு வேணாலும் நீங்கள் அதெல்லாம் கேட்டுக்கோங்க. ஆனால் பெரிய விஷயங்கள் ஏதாவது செய்யும்போது இந்த ராசிக்கு இது சொன்னாங்க, இந்த ராசி இந்த வருஷம் வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னால் அதை நம்பி போய் லோனை போட்டு வீடு கட்டலான்னு முடிவு எடுக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் வீடு கட்டுறதுக்கு யோகம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிங்க. அதுதான் சரியாக வருமோ தவிர ப ராசி பலனில் சொல்கிறத கேட்டுட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு கிடையவே கிடையாது.
எனக்கு எனக்கு இந்த இந்த மாதம் மட்டும், இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் மட்டும் எங் எனக்கு பார்த்த ஜாதகங்களில் கம்மி இல்லாமல் ஒரு இருபது முப்பது ஜாதகங்களில் கட்டின வீட்டை விற்றுட்டோம் மேடம், இன்னி எப்போ வீடு கட்டுவோம், ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கேட்டவங்க தான் ஜாஸ்தி. ஓகேங்களா? இது பொ பொத்தம் பொதுவாக சொல்கிறத கேட்டுட்டு முதல்ல ஏதாவது ஒரு ஜோதிடர்கள் இது இந்த குரு பயிற்சி வந்ததும் நீங்கள் வீடு கட்டலாம் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு அதை ஏற்றுக்காதீங்க. ஒரு சனி பயிற்சியோ ஒரு ராகுகேது பயிற்சியோ ஒரு குரு பயிற்சியோ கோச்சார பலன் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. ஓகேங்களா? அந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு வீடு கட்டுற யோகத்தையெல்லாம் கொடுக்கவே கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய், ஓகேங்களா, உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு, குரு தான் உங்கள் ஜாதகத்துக்கு பணம் கொடுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்து அந்த செவ்வாய் தசை புத்தி அந்தரம் அந்த மாதிரி நடந்து அந்த நேரத்தில் நீங்கள் இடம் வாங்க முடியும். ஓகேங்களா? அதே போல் சுக்கிரன், சுக்கிர தசை புத்தி அந்தரம் அந்த மாதிரி நடந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு குருவும் சிறப்பாக இருந்து கையில் பணமும் இருந்து சுக்கிரனில் வீட் வீட்டு வேலையை ஆரம்பிக்க முடியும். ஓகேங்களா? அப்படி தான் நீங்கள் வீடு கட்ட முடியுமோ தவிர இந்த கோச்சார குருவை வச்சு ஒரு ஜோதிடர் குரு பயிற்சி இப்போ இருக்குதுங்க, இந்த குரு பயிற்சி வந்ததும் நீங்கள் வீட்டு வேலையை ஆரம்பிங்க சூப்பராக வரும் அப்படின்னு சொன்னார்னா அதை தயவு செஞ்சு அதுக்கப்புறம் அவர்கிட்ட அவரை ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்கள் எந்திரிச்சு வந்துடுங்க, அவர்கிட்ட போகவும் வேண்டாம், அவர்கிட்ட வேறு கேட்கவும் வேண்டாம். ஏன்னா பயிற்சி பலன்களை வச்சு ஒரு ஜாதகத்தை கணிக்கிறவங்களுக்கு ஜோதிடத்தை சிறப்பாக கணிக்க தெரியாது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? அதனால் இந்த குரு பயிற்சி முடிஞ்சது வீடு கட்டுங்க, சனி பயிற்சி முடிஞ்சது வீடு கட்டுங்க, ராகு கேது பயிற்சி முடிஞ்சு வீடு கட்டுங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற செவ்வாய் குரு செவ்வாய் குரு சுக்கிரன், அது போக தசாபுத்திகளில் வர நல்ல நேரங்கள் தான் உங்களை ஒரு நல்ல வேலையை செய்ய வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவு செஞ்சு அது மாதிரி செய்யுங்க. அதே போல் வர்ற மே மாதம் குழந்தைகளை காலேஜில் சேர்த்துறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களும் அப்படி தான் அந்த குழந்தையோட ஜாதகத்தை பாருங்கள். அப்பா ஜாதகம் அம்மா ஜாதகம்லாம் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அப்பாவோட ஜாதகத்தை அனுப்பிட்டு பையனுக்கு நான் என்ன, பையனை நான் எதில் படிக்க வைக்கிறதுன்னு அப்பா ஜாதகத்தில் நான் எப்படி பார்த்து சொல்ல முடியும்? புரிஞ்சுதுங்களா? குழந்தையோட ஜாதகத்தில் தான் பார்த்து சொல்ல முடியும். அந்த குழந்தை என்ன, அந்த குழந்தைக்கு செவ்வாய் நல்லா இருக்கா, அக்கா புதன் நல்லா இருக்கா, அதெல்லாம் நான் பார்த்தா தான் நீங்கள் இன்ஜினியரிங் சேர்த்துங்க, டாக்டர் சீட் பார்க்கலாம், ஒரு புதன் நல்லா இருந்ததுன்னா ஆடிட்டிங் சேர்த்தலாம், அந்த மாதிரி அந்தந்த விஷயத்துக்கான இது சொல்ல முடியும். சூரியன் நல்லா இருந்தால் தான் நீங்கள் மேலே ஐஏஎஸ் எல்லாம் பின்னாடி படிக்க போகிறாருன்னா அதுக்கு இப்போ என்ன எடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து அந்த குழந்தையோட ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். அது கொடுக்காம அப்பா ஜாதகத்தை அனுப்பிட்டு நான் எவ்வளோ பணம் செலவு பண்ணும் குழந்தைக்கு நான் என்ன குழந்தையை படிக்க வைக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடாது. அதனால் கரெக்டாக ஃபோன் பண்ணுறப்பவே குழந்தைக்கு படிப்பு அப்படிங்கிற விஷயம் வரும்போது குழந்தையோட ப்ளஸ் டூ படிக்கிற அந்த பையனோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. அந்த ஜாதகத்தை வச்சு தான் நம்ம இந்த குழந்தை என்ன படிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியும். தயவு செஞ்சு இந்த குழந்தை படிப்பு விஷயத்தையும் இந்த பயிற்சி விஷயத்தில் கொண்டு போய் சேர்த்தாதீங்க. இந்த பயிற்சி ஆயிடுச்சுன்னா குழந்தை இதை செஞ்சிரும் அப்படின்னெல்லாம் சொல்கிறத எ நம்பாதீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? தனிப்பட்ட ஒவ்வொரு விஷயம் இருக்குது. நீங்கள் திருமணத்துக்கு கேட்கணுமா, திருமணத்துக்கு பார்க்கணுன்னா செவ்வாய் சுக்கிரன் ஏழாம் பாவம் தசாம் புத்திகள் அது பார்க்கணும். ஒரு குழந்தை படிப்புக்கு அப்படின்னு பார்த்தா அவன் ரெண்டாம் பாவம் நாலாம் பாவம் ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவத்தை பார்க்கணும். அவரோட புதன் கேதுவை பார்க்கணும். சூரியன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொன்றும் பார்க்கணும். இந்த பயிற்சியை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பயிற்சி வந்ததும் இது ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதையெல்லாம் நம்பி தப்பான தப்பு தப்பாக ஏதாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது சரி பண்ணுறதுக்காக ஜாதகம் பார்த்தீங்க அப்படின்னா சரி பண்ண முடியாது. அதனால் முதலே ஜாதகத்தை பார்த்துட்டு அது அது என்ன மாதிரி கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லுதோ அது மாதிரி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். இது மாதிரி விஷயங்கள் தான் புத்தாண்டு பலனும் தவிர ராசிக்கு பலன் சொல்கிறது அப்படிங்கிற விஷயத்த புத்தாண்டு பலனாக தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.